ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டால் போதும். அதில் ஒரு பெரிய வெங்காயம், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ரொம்ப கருக விடாமல் வதக்கிக்கணும். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்குனதுக்கப்புறமா குட்டி தக்காளியாக ஒரே ஒரு தக்காளி, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அடுத்து கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு 1/2 ஸ்பூன் மல்லித்தூள், மிளகாத்தூள் 1/4 ஸ்பூன். நம்ம காரத்தை பொறுத்து இதெல்லாம் சேர்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்துட்டு கலந்துருவோம். நல்லா இது போல் மசாலாவில் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். அந்த தக்காளி இருக்கிறது கூட தெரியல, அந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் கொஞ்சம் மல்லித்தழையும் கொஞ்சம் கருவேப்பிலையும் பொடி பொடியாக வெட்டியிருக்கேன், அதையும் சேர்த்து கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுருவோம். நான் வந்து ரெடிமேடில் சமோசா சீட்டு தான் எடுத்திருக்கேன். இது போல் 2 சீட் எடுத்திருக்கேன். இது போல் மாவும் கலந்து எடுத்து, மைதா இல்லைன்னா கோதுமை ஏதாவது ஒரு மாவு இந்த மாதிரி கலந்து எடுத்துட்டு நல்லா நடுவில் இது போல் இன்னொரு சீட்டை இது போல் சென்டராக வச்சிடலாம். நான் வந்து முட்டை வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை இப்படி வச்சுட்டு நம்ம மசால் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலா இதில் ஒரு ஸ்பூன் எடுத்து இதுக்கு மேலே வச்சிடலாம். அடுத்து இப்படி எடுத்து நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். மேலேயே இருக்குது பார்த்திங்களா, அதை எடுத்து பண்ணக்கூடாது. அடியில் வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த சீட் எடுத்து தான் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணணும். க்ளோஸ் பண்ணிவிட்டு இதுக்கு மேலேயும் நம்ம இந்த மாவு கொஞ்சம் தடவி வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து வெளியில் வராமல் ஒட்டும். அதனால் இது போல் லைட்டாக நீங்கள் ப்ரஷ் இருந்தால் ப்ரஷ்ஷில் வச்சு இது பண்ணிக்கோங்க. மறுபடியும் இந்த பக்கம் இருக்குது பார்த்திங்களா, அந்த சீட் எடுத்து இது மேலே வச்சிடலாம். அதுக்கடுத்து இது போல் அப்போ ஒவ்வொரு தடவையும் நம்ம அந்த சீட் எடுத்து கவர் பண்ணுறப்போ இது போல் கொஞ்சம் அந்த மாவு நம்ம கலந்து வச்சுருக்கிறத தடவி வச்சிட்டோம்னா நல்லா பிடிச்சிக்கும். அடுத்ததாக இந்த சீட் எடுத்து இதுக்கு மேலே அப்படி வச்சுக்கலாம். அவ்வளோதான். அதுக்கப்புறமா இந்த பக்கம் அவ்வளோதான். நல்லா இந்த மாதிரி கவர் பண்ணிக்கணும். மசாலா அப்போ வந்து வெளியில் வராது நமக்கு. இதே போல் மற்ற எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் ஒரு பக்கம் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ போட்டுடலாம். எண்ணெயில் ஒன்று ஒன்றாவே போட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா பெருசாக இருக்கு இல்லையா, அதனால் ஒன்று ஒன்றாவே போட்டுக்கலாம். நல்லா கலர் மாதிரி ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி கலர் மாதிரி வருது பார்த்திங்களா. இந்த டைமில் எடுத்துடலாம்.
அருமையான ஒரு முட்டை பாக்கெட் ரெடி பண்ணிட்டோம். ஆனால் இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக இது வந்து முட்டை பப்ஸ் தானே அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே கேட்பாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். அதே போலயே இருக்கும். நமக்கு Bakeryயில் சாப்பிட்ற அதே டேஸ்ட் நம்ம வீட்டில் செஞ்ச இந்த முட்டை பாக்கெட்டில் இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.